Welcome to H R Priya's channel. அகத்திக்கீரை, இதுதான் அகத்திக்கீரை பாருங்கள். இந்த அகத்திக்கீரையை வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு சூப்பு வச்சு சாப்பிட்லாம். அரிசி களைஞ்ச தண்ணியில் அந்த சூப்பு வைக்கணும். குடல் புண்ணு, குடல் புழு எல்லாத்தையும் நீக்கிடும். குடல் புண்ணு ஆற்றிடும், குடல் புழுவை நீக்கும், மலச்சிக்கல் போகும். வயிற்றுல ஏதாவது மருந்து எசக்கேடு ஏதாவது கிடந்தாக்கா அதை முறிச்சிடும். மாதத்துக்கு ரெண்டு தடவை இந்த அகத்திக்கீரை சா வச்சு சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. நீங்களும் எங்கே கண்ணில் பட்டாலும், டவுனில் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த அகத்திக்கீரை வாங்கி மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை இதை வதக்கியோ இல்லை சூப்பு வச்சியோ சாப்பிடுங்க. எந்த முறையில் சமைக்கணுமோ சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியம். உடலில் உள்ள உடம்புல உள்ள உஷ்ணத்தை போக்கும், குடலில் உள்ள புண்கள் ஆற்றும். இது ரொம்ப அருமருந்துங்க. முன்னெல்லாம் ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னெல்லாம் நிறையா அகத்தி வெத்தலை கொடிக்காக இருக்கும். இந்த கீரை எல்லா வீட்லேயும் பயிர் பண்ணுவாங்க. இந்த கீரையை மாதத்துல ரெண்டு தடவை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்போல்லாம் நாற்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னெல்லாம். இப்போ தான் டவுனில் எப்போவாச்சும் தான் சாப்பிட்றாங்க. இந்த கீரையும் அவ்வளோவுக்கு கிடைக்கிறதில்ல. எங்கே கிடைச்சாலும் மாதத்துல ஒரு தடவை ரெண்டு தடவை இந்த கீரையை வாங்கி சாப்பிடுங்க. இப்படி தான் ஒத்த ஒத்தையாக உருவி எடுக்கணும். உருவி எடுத்து பூச்சி பார்த்துட்டு கழுவிட்டு இது சமைக்கணும். பாருங்க, இப்படி உருவி போட்டுட்டு அப்புறம் கை பார்த்து எல்லாத்தையும் உருவி போட்டுருணும். இப்போது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், ஒரு காம்பு கூட இல்லை பாருங்கள். இதை கழுவிட்டு தான் இனிமேல் சமைக்கணும். சமைக்கக்குள்ளே காட்டுறேன். இந்த பாருங்க, சூப்பு வச்சாச்சு. ரெண்டாவது களைஞ்ச அரிசி தண்ணியில் சின்ன வெங்காயம் போட்டு கீரையை நல்லா வேக வச்சு சூப்பு வச்சாச்சு. இதில் இப்போ கொஞ்சம் தேங்காய் சேர்த்திடலாம். தேங்காய் போட்டாக்கா அந்த கொஞ்சம் கசப்பாக இருக்கும், அந்த கசப்பெல்லாம் எடுத்துரும். சும்மா லேசாக சிறு கசப்பாக இருக்கும். அது ரொம்ப நல்லது குடலுக்கு. பசங்களுக்கு அந்த சூப்பை கொடுங்க. நல்லா வெயிலில் சூட்டில் ப ஸ்கூல் போகிறவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு வயிற்றுல புண்ணுலாம் வராது. இதெல்லாம் கொடுத்து பழக்குங்க. கசப்பு, இனிப்பு, புளிப்பு, உரப்பு எல்லாம் தான் சாப்பிட்ணும். இதெல்லாம் கொடுத்து பாருங்கள். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது தேங்காய் போட்டோன்னே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.